Mega 24 நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார், சித்த மருத்துவர். மருந்தில்லா மருத்துவத்தில் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் விருப்பப்படுற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸ்கின் க்ளோ, அதாவது ஒளிரும் தன்மை. இந்த ஒளிரும் தன்மை, அந்த அட்ராக்ஷன் தான் இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆன்டி ஏஜிங், நோயில்லாத வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அப்போ பூரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சிரிப்பே மா மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சில உணவு முறைகளும் அதை நம்ம பயன்படுத்தினா குன்றாத ஒரு ஒளிரும் தன்மை, அதாவது மிளிரும் தன்மை, இந்த க்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்கின்னுக்கு. அடுத்தது உள்ளுறுப்பு, அதாவது உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ளே என்ன கொடுக்கணும்? நல்ல சத்தான உணவு மருந்தாக பயன்படுத்தினால் எப்படி இருக்கும்? நீண்ட ஆயில், அதேமாதிரி ஸ்கின் க்ளோ. இந்த க்ளோ அப்படிங்கிற விஷயம் பல விஷயங்களை பொருந்தும். உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளும் க்ளோ ஆகணும், ஸ்கின்னும் க்ளோ ஆகணும், வாழ்க்கையும் க்ளோ ஆகணும், சந்தோஷமாக இருக்கணும். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி நீண்ட ஆயுளோடு இந்த ஆன்டி ஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போதுமே இளமை குன்றாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு கேட்பாங்க. இளமை குன்றாத ஒரு உடம்பு, அழகு, பொலிவு, அந்த வனப்பு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாரும் உடல் உறுப்பு சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாலே வெளி உறுப்பு நல்லாவே இருக்கும். ஸோ கவனிப்பு, உள் உணவு எப்படி கொடுக்க போகிறோங்கிறது தான் விஷயம். இன்றைக்கி 3 வாரங்களில் நம்ம செய்யக்கூடிய ஒரு உணவு முறை தான் பார்க்க போகிறோம். முதல் வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய, உடல் உயிரோட்டத்திற்கு கொடுக்கக்கூடிய சீரகம், அகத்தை சீர் சொல்வதால் சீரகம், மஞ்சள், நெல்லிக்காய். நெல்லிங்கிறது வந்து அமுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வை பாட்டி கொடுத்ததா சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெல்லிக்கனியை நம்ம எப்படி இந்த உணவில் பயன்படுத்த போகிறோம், இந்த ஜூஸில் எப்படி நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் தான் முக்கியமானது. நெல்லிக்காய் ஒரு 2 நெல்லிக்காய் போதும். நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய் கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா மிக்சியில் போட்டு ஜூஸாக ஃபில்டர் பண்ணிட்டிங்கன்னா போதுமான விஷயம். அதில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள், கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் பொடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் முழு சீரகமாக போட்டிங்கனாலும் சரி, நல்லா அந்த ஜூஸில் ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு நீங்கள் பொடியாக போட்டிங்கனாலும் சரி, இல்லை வந்து ஜீரகமாக போட்டாலும் சரி, அந்த ஜூஸில், நெல்லிக்காய் ஜூஸில் 1 hour இல்லைன்னா half an hour ஊறணும். இதையே நம்ம மிக்சிலேயே முன்னாடியே போட்டு அடிச்சிடலான்னு தோணும் உங்களுக்கு. அப்படி பண்ணக்கூடாது. ஜூஸில் நம்ம இந்த சீரகம் ஊறணும். இந்த ஊறுறதுல தான் டைமிங்கே இருக்குது. ஒன்றா அடித்து சாப்பிட்டாக்கா அது ஈஸியாக குடிச்சிடலாம். நெல்லிக்காய் ஜூஸில் நம்ம டர்மரிக்கை 2 சிட்டிகை போட்டுடுறோம். இந்த சீரகம் இப்போ பொடியாக இருந்தாலும் சரி, சீரகமாக இருந்தாலும் சரி, ஊறணும் ஒரு half an hour. இந்த தான் நமக்கு பொறுமையான ஒரு விஷயம். இதை மட்டும் நம்ம வந்து வாரம் ஒரு முறை, இதை திங்களோ செவ்வாயோ புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு எப்போ வேணாலும் வாரம் ஒரு முறை இதை நம்ம வந்து காலையில் அதிகாலையில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவெல்லாம் போயிடும். ஸ்கின்லேயும் ஒரு கழிவு இருக்கும். நம்ம இங்கேருந்து வண்டியில் போகிறோம், அதோட இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் இருக்கும். ஏழில் ஸ்கின்லேயும் பார்த்திங்கன்னா உள்ளார அழுக்கு அடங்கியிருக்கும், கழிவுகள் இருக்கும், வேர்வை வெளிவராமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கும். இதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் டேர்ன் ஆகிற விஷயம்லாம் நிறையாவே இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளோட ஸ்கின் மட்டும் க்ளோ ஆகிறது கிடையாது, கண் க்ளோ ஆகும், நல்லா ஒரு பளபளப்பான ஒரு தேகம் கிடைக்கும். இது முதல் வாரம்.
இரண்டாவது வாரம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஆலிவரா ஜெல். அதாவது நம்ம இந்த ஆலிவராவில் பார்த்திங்கன்னா நம்ம சோற்று கற்றாழை இருக்குது பார்த்திங்களா, இதுதான் செங்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க, குமரின்னு சொல்லுவாங்க. அது சிவப்பு கற்றாழையாக இருக்கட்டும், இல்லைன்னா கற்றாழை, அதை ஒரு 7 முறை நம்ம அதை கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுங்க. மேலே தூள் சீவிட்டு நல்லா ஒரு ஜெல் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், பவுலில் சின்ன சின்ன விஷயமாக அந்த பீசஸ் எடுத்த பிறகு அதில் மேலே 2 சிட்டிகை மஞ்சள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை ஜூஸாக அடித்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் அப்படியே லைவாக எடுத்துக்கலாம். இது கசக்காது. ஏன்னா 7 முறை நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கசப்பாக கலந்து விடும். ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு அழகாக ஒரு கேக் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன டம்ளர், அதேமாதிரி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 4-5 பீஸ் வந்து ஆலிவரா பீசஸ் உள்ளே போட்டுக்கோங்க. அதை சோற்றுக்கலையோட சோற்றை உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக 2 சிட்டிகை மஞ்சள் போட்டு நல்லா ஜூஸாக அடித்து அப்படியே குடிச்சிட்டிங்கனாலும் சரி, இதுதான் பொன்னிறத்தை கொடுக்கும். சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து ஸ்கின் டேனாக இருக்குது, இயற்கையாகவே கொஞ்சம் நான் ப்ரௌனிஷாக இருக்கேன், கொஞ்சம் பிளாக்காக இருக்கேன், நேச்சுரலாக கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் கூட க்ளோ ஆரம்பிக்கும். நல்லா பளபளப்பு, ஸ்ட்ராங், ஸ்கின்னுக்கு அவ்வளோ பெரிய ஒரு உறுதியை கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போது ஸ்கேல்ப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்க்கு ஒரு டென்சிட்டி ஸ்கின் இருக்கும், உள்ளங்கையில் ஒரு டென்சிட்டி இருக்கும், இதில் ஒரு டென்சிட்டி இருக்கும், வயிறில் ஒரு டென்சிட்டி இருக்கும், தொடையில் ஒன்று இருக்கும், அதே முட்டிக்கு கீழே இருக்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்கின்னோட டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அத்தனைக்குமே தேவையானது போஷாக்கு, அதுக்கான சத்து தேவைப்படுது பார்த்திங்களா. அதுக்கு நல்ல ஒரு வளவளப்பையும் மினுமினுப்பையும் ஒரு மிருதுவையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த ஆலிவரா ஜெல். ஸோ அதோட டர்மரிக் சேரும் போது உடம்புல இருக்கக்கூடிய கிருமி, இந்த உடல் நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்கெங்கே அக்கல்ல இருக்கும், சரி பார்த்திங்கன்னா அண்டர்ஆர்மில் இருக்கும், இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்கக்கூடிய கிருமிகளையும் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குளிச்சாதான் போகும் இல்லையா. சிலது இன்னர் ஜெம்ஸில் இருக்கும், அந்த எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த ஆலிவரா ஜெல் ப்ளஸ் டர்மரிக்கில் இருக்குது. மூணாவது வாரம் இங்கே தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஆன்டி ஏஜிங். எல்லோரும் யங்காக யூத்தாக எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா. அதான் அமுது என்ற அமுது, அது தேன் என்ற மிகப்பெரிய அமுது வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் அதே மாதிரி தான் தேன் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கை எடுத்துக்கோங்க, கையில் வந்து ஒரு ஸ்பூன் தேன் போட்டுக்கோங்க, அதில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள். இங்கே மஞ்சள் தான் மிகப்பெரிய ஒரு முக்கியம். ரெண்டே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம நாக்கில் நக்கி சாப்பிடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளமை குன்றா ஒரு ரகசியம். அந்த காலத்தில் ராஜா ராணி இதெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருந்தக்கூடிய ஒரு தங்க புஷ்பம். தங்க புஷ்பம்னா என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, எல்லாரும் போட்டு புடம் போட்டு எல்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. தேனுங்கிற மிகப்பெரிய தேனீக்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வைத்தியர், அவங்களாம் வந்து ஒரு மிகப்பெரிய வைத்தியர். தேனிலாம் எல்லா ஃப்ளவர்லேருந்து எடுத்து அந்த தேன் இருக்கு இல்லையா, அது உணவு என்ற மகா மருந்து. அதில் இந்த கிருமி நாசினின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் டர்மரிக்கை சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் நம்மளோட காம்பினேஷனு வெற்றி அடைகிறது. இதை எடுக்கும் பொழுது இந்த உள்நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள்நாக்கு வழியாக அதை அப்சர்வ் பண்ணி அதில் தான் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸாக செயல்படுது. உடல் தசை நார்கள், நரம்பு மண்டலம், தசை, அதுக்கப்புறம் ரத்தம், ரத்தம் சம்மந்தப்பட்ட குடல் உறுப்புகள், உடல் எல்லாத்தையும் திருப்பி ரிவைஸில் கொண்டு வரக்கூடிய அந்த ஆன்டி ஏஜிங் இருக்கு இல்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அப்படி மெல்லமாக லைஃப்பை வந்து ரொம்ப சூப்பராக நோய் இல்லாமல் வாழ வைக்க முடியும். ஒளிரும் தன்மை அப்படிங்கிறது வந்து ஒன்லி க்ளோ மட்டும் கிடையாது, உடல் உறுப்புகளின் வளர்ச்சிகள், அதாவது எவ்வளோ பலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ 3 வாரம் இது அழகாக நீங்கள் எல்லாம் என்னென்னமோ எப்போதும் சாப்பிட்றீங்களோ அதுமாதிரி சாப்பிட்டுட்டே வாங்க. இதை மட்டும் காலையில் அழகாக 3 வாரம் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு அப்படியே கொண்டு வரலாம். இதேமாரி லைஃப் லாங்காக கொண்டு போகலாமா? தாராளமாக கொண்டு போகலாம். எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எல்லாமே நேச்சுரல் உணவு. டெய்லி சாப்பிட்றீங்க, டெய்லி கூட்டு சாப்பிட்றீங்க, டெய்லி சாம்பார் சாப்பிட்றீங்க, டெய்லி ரசம் சாப்பிட்றீங்க, அதில் ஏதாவது கணக்கு இருக்கா? அதேமாதிரி தான் இதுவும் உணவு முறைகள் இருக்குது. தேனுங்கிற மிகப்பெரிய உணவு, சோற்றுக்கற்றாழை உணவு, அதேமாதிரி ஜீரகம், நெல்லிக்காய் எல்லாமே உணவு. இதை வந்து என்ன பண்ணும்? டோட்டலாக நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடை தணிக்குது, எப்போதுமே வெப்பம் இருக்காது, பேலன்ஸாகவே இருக்கும். சீரகம் அகத்தை சீர் செய்யும். சோற்றுக்கற்றாழை அதாவது செங்குமரின்னு சொல்லுவாங்க, எப்பொழுதுமே குமரனாகவும் குமரியாகவும் எப்பொழுதுமே வச்சுக்கக்கூடிய இளமை கொண்டா ஒரு விஷயம். இது எல்லாத்துலேயுமே இந்த 2 சிட்டிகை 2 சிட்டிகை மஞ்சள் சேர்க்குறோம் இல்லையா, அதை உடம்புல இருக்கக்கூடிய கிருமி, அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய நல்ல கிருமிகளை மட்டும் வச்சுட்டு கெட்ட கிருமிகளை எல்லாம் மலத்தோடு வெளியேற்றிவிடும். இது ஒன்று இருந்தால் போதும், சாப்பிட்ற சாப்பாடு நல்லா டைஜஸ்ட் ஆகணும். அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்ல ஒரு மோஷன் ஃப்ரீ கொடுக்கும். அதேமாதிரி தேவையில்லாத அனைத்து கிருமிகளையும் வெளியில் தள்ளிடும். ஆக ஸ்கின்னாக இருக்கும், மிருதுவாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். எப்பொழுதுமே ஒரு சிரிச்ச முகத்தோடு ஒரு பளபளப்பு இருக்கும். அது கருப்பு ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ப்ரௌனாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து ஒரு மிளிர்வு தன்மை வரும் பார்த்தீங்களா, அதுதான் பூரிப்பு சொல்லுவாங்க. இந்த கல்யாண டைம் வந்தாலே ஒரு பூரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு பூரிப்பு இருக்கு, அவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகமாகவே இருப்பார். அதெல்லாம் காரணம் என்ன? இயற்கையாகவே உடம்பு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது இல்லாத பட்சத்தில், இல்லை குறைந்த பட்சத்தில் நம்மளுடைய உணவே மகா மருந்தாக, மாமருந்தாக நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்ச ரகசியம்தான் இந்த 3 வார ப்ராசஸ். இதை வந்து லைஃப் லாங்காக எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு 6 மாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் அடுத்த 6 மாதம் கேப் விட்டுட்டு இப்படி கண்டினியூ பண்ணலாம். இப்படி கேப் விட்டு கேப் விட்டு எடுக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாத விஷயம், நேச்சுரல். இது உணவு முறை. இது வந்து சித்தர்கள் சொன்ன ரகசியம். எப்பொழுதும் நீண்ட ஆயுள், நல்ல ஒரு உறுப்புகள், ரொம்ப சந்தோஷம், க்ளோ, இது எல்லாமே எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயந்தான். இது இந்த 3 வாரம் இந்த மாதிரி நம்ம அழகான உணவு முறையில் எடுத்துகிட்டு வந்தோம்னா மகா ரகசியமாக இருந்த இந்த உணவு உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை தரும். இதுதான் வந்து சித்தர்கள் சொன்ன ரகசிய உணவு முறை. இந்த 3 வார இந்த உணவு முறை வந்து நம்மளை எப்படியெல்லாம் பாதுகாக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அன்றாட உணவுகளை இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா கெமிக்கல் உணவு சாப்பிட்டுட்ருக்கோம். நல்ல சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா இரைச்சல் சத்தம், இந்த காது கேட்குது பார்த்திங்களா, அதான் சொல்லுவோம் சவுண்டு, அதாவது ஒலி அலை ஒலி அலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கி வந்து சாப்பிட்றது மட்டும்தான் நமக்கு அப்படின்னு கிடையாது, கேட்குறதும் ஒரு உணவு தான், அதேமாதிரி பார்க்குறதும் ஒரு காட்சி உணவு தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மனசையும் மூளையும் பாதிக்கும்.
இது எல்லாத்தையும் மென்மைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த 3 ப்ராசஸ்க்குமே இருக்குது. இந்த 3 வார ப்ராசஸ்க்குமே நம்ம அவசரத்துக்கு சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட்டு, நமக்கு ஒவ்வாமை, நம்ம என்றைக்கோ எப்பயோ சாப்பிட்ட அந்த கெமிக்கல் உணவு பார்த்திங்கன்னா நம்ம குடலில் வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது தங்கிக்கிட்டு அது பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கலைஞ்சி அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி எந்த உடம்புக்கு எந்த இது தேவை அது அழகாக இந்த 3 ப்ராசஸுமே கொடுக்கும். எது தேவையில்லையோ அது அப்படியே உடம்பை விட்டு வெளியில் ஏற்றும். அப்போது பேலன்சிங், நமக்கு எங்கெங்கெல்லாம் குற்றம் குறை இருக்குதோ அதெல்லாம் தேடி பிடித்து எங்கெல்லாம் நல்லது தேவையோ அதை கொடுக்கும், எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை தான் இந்த 3 முறையும். அதனால தான் இது அந்த காலத்தில் ராஜாக்கள் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ரகசிய முறையமாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 3 வார ப்ராசஸ். இது வந்து இந்த வந்து நிறைய சாப்பிட்ருப்பாங்க, வெளியூரில் போய் சாப்பிட்ருப்பாங்க, வெளியில் தண்ணி குடிச்சிருப்பாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான உணவு சாப்பிட்ருப்பாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருப்பாங்க. இது எல்லாமே என்ன பண்ணியிருக்கும், உடலுக்கு கேடாக ஒரு இடத்துல டெஸ்பேச் ரூம்னு ஒன்று இருக்கும், அங்கே போய் உட்காந்துருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட ஆயுள், இளமை குன்றாம், எப்பொழுதுமே பாருங்கள் என்றும் 16 போலே இருக்கான் பாருங்க அப்படிம்பாங்க இல்லையா. அதுக்கு காரணம் உடல் கழிவு இருக்காது, 3 வேளை நல்ல ஒரு மலஜலம் கழிச்சிருப்பாங்க, நல்ல தூக்கம் இருக்கும், நிம்மதி இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் இருக்கும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பொழுதுமே சிரிப்போட பூரிப்போடு இருக்க முடியும். இந்த மூணையுமே கொடுத்துரும் ஒரு மனிதனுக்கு. நோய் இல்லாமல் இருந்தாலே போதுமான விஷயம், நிம்மதியான தூக்கம் கிடச்சிரும், நல்ல ஆரோக்கியம் கிடச்சிரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல சிந்தனை கிடைக்கும், நல்ல சிந்தனை இருந்தாலே நல்ல வேலை செய்வோம், சோம்பேறி இல்லாமல் வேலை செஞ்சுருப்போம். ஆக மொத்தத்தில் எல்லாமே இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டுக்குள்ளே வந்து நிற்கிது பார்த்தீங்களா. இந்த 72,000 நாடியையும் சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை தான் இந்த 3 வாரத்தில் இது செய்யக்கூடியது. அதனால் இது நமக்கு தேவை. இது உணவு, இது மருந்தல்ல, ஆனால் மகா சக்தி வாய்ந்த உணவு. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் எல்லோரும் அரண்டு போன விஷயம். இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தான உணவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையான மினரல்ஸ், விட்டமின்ஸ், எது எதெல்லாம் தேவை ஒரு உடம்புக்கோ அத்தனையுமே இந்த ஜூஸ்லேயும் இந்த உணவு முறையிலையுமே இருக்குது. இதை மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயம்தான். நீண்ட ஆரோக்கியம் கிடைக்கும், நோய் இல்லாத வாழ்வையும் கிடைக்கும். இதுதான் சித்தர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மருந்தில்லா மருத்துவத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீண்ட ஆயுள் வேணுமா, இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். நல்ல விஷயத்தோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.